அனைவருக்கும் வணக்கம். பழம்பெரும் நடிகை சரோஜாதேவி அவர்கள் இன்று காலை ஒன்பது மணி அளவில் பெங்களூரில் உள்ள அவரது இல்லத்தில் உடல்நலக்குறைவு காரணமாக காலமாகியுள்ளார். இந்த செய்தி திரையுலகினர் அனைவருக்கும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சரோஜாதேவி ஜனவரி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் கர்நாடகாவில் பிறந்துள்ளார். இவர் இந்திய திரைப்பட நடிகை ஆவார். இவர் தமிழ், தெலுங்கு மொழி திரைப்படங்களில் நடித்துள்ளார். கர்நாடகாவைச் சேர்ந்த சரோஜாதேவி ஐம்பது ஆண்டு காலமாக திரைப்படத்துறையில் உள்ளார். இருநூறு படங்களுக்கு மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். இவருக்கு கன்னடத்து பைங்கிளி, அபிநய சரஸ்வதி போன்ற அடைமொழிகளால் அழைக்கப்படுகிறார். பல திரைப்பட விருதுகளையும் இந்திய அரசின் பத்மபூஷன், பத்மஸ்ரீ விருதுகளையும் வென்றுள்ளார். சரோஜாதேவியின் இயற்பெயர் ராதாதேவி. பெங்களூரில் பிறந்தார். இவருடைய தந்தை பைரப்பா காவல்துறையில் பணிபுரிந்தார். தாயார் ருத்ரம்மா. சரோஜாதேவி இவர்களின் நான்காவது மகளாக பிறந்தார். இவருக்கு சர் சரஸ்வதி தேவி, பாமாதேவி, சீதாதேவி என்று மூன்று அக்காக்களும் வசந்தாதேவி என்கிற ஒரு தங்கையும் உள்ளனர். சரோஜாதேவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மார்ச் ஒன்று அன்று பாரத் எலக்ட்ரானிக்ஸ் பொறியியலாளர் ஸ்ரீ ஹர்ஷாவுடன் திருமண வாழ்க்கையை மேற்கொண்டார். அவர்களது திருமண வாழ்க்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் கணவர் இறக்கும் வரை நீடித்தது. இவருக்கு கௌதம ராமச்சந்திரன், இந்திரா ஆகிய இரு பிள்ளைகள் உள்ளனர். இவர்களுடன் தனது அக்கா சீதாதேவியின் மகளான புவனேஸ்வரி என்பவரையும் தத்தெடுத்து வளர்த்தார். புவனேஸ்வரி இளம் வயதிலேயே இறக்கவே அவரது நினைவாக புவனேஸ்வரி விருது என்கிற பெயரில் இலக்கியத்திற்கான விருது ஒன்றினை நிறுவி வழங்கினார். சரோஜாதேவியின் தந்தை பைரப்பா இவரை நடனம் கற்றுக்கொள்ளவும் நடிப்பை ஒரு தொழிலாக எடுத்துக்கொள்ளவும் ஊக்குவித்தார். சரோஜாதேவி இளம் வயதில் இருந்தே தனது தந்தையுடன் அடிக்கடி திரைப்பட கலையகங்களுக்கு வந்திருந்தார். ராதாதேவி என்ற பெயரை திரை திரையுலகிற்காக சரோஜாதேவி என்று மாற்றிக்கொண்டு ஹொன்னப்ப பாகவதர் தயாரித்த மகாகவி காளிதாஸ் என்ற கன்னட படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு கதாநாயகியாக அறிமுகமானவர். முதற்படமே அவருக்கு வெற்றி படமாக அமைந்தது. அந்த படத்திற்கு தேசிய விருதும் கிடைத்தது. கன்னட படத்தில் கதாநாயகியாக அறிமுகமாகி புகழ்பெற்ற சரோஜாதேவிக்கு தமிழ்நாட்டில் எம்ஜிஆரின் நாடோடி மன்னன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பெரும் புகழை தேடி தந்தது. இதன் பின் ஸ்ரீதரின் கல்யாண பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு படத்தில் நடித்து நட்சத்திர நிலையை எட்டினார். சரோஜாதேவி எம்ஜிஆருடன் இருபத்தி ஆறு படங்களிலும் சிவாஜி கணேசனுடன் இருபத்தி ரெண்டு படங்களிலும் நடித்துள்ளார். Gemini Ganesan, S S Rajendran, Muthuraman, A V M Rajan, Ravichandran ஆகிய பிரபல நடிகர்கள் உடனும் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துக்கு பிறகு தமிழ் திரையுலகில் கே ஆர் விஜயா, ஜெயலலிதா வருகையடித்து இவருக்கு திரைப்பட வாய்ப்பு குறைந்தன.
திருமணத்திற்கு பிறகு கணவரின் அனுமதியுடன் மீண்டும் நடிக்கத் தொடங்கினார். இந்தி, தெலுங்கு, கன்னட மொழி படங்களில் நடித்தார். பெண் என்றால் பெண் இவரை நூறாவது படம் திரைப்படமாகும். ஜெய்சங்கருடன் கே. சங்கர் இயக்கத்தில் சாட்டையடி என்ற திரைப்படத்தில் நடித்தார். ஆனால் அந்நேரத்தில் சரோஜாதேவிக்கு குழந்தை பிறந்து விட்டதால் ஜெய்சங்கர் சரோஜாதேவி நடிப்பில் சாட்டையடி திரைப்படம் வெளிவராமல் போனது. இவர் நடித்த திரைப்படங்கள் திருமணம், தங்கமலை ரகசியம், மனமுள்ள மருதாரம், நாடோடி மன்னன், சபாஸ் மீனா, பார்த்திபன் கனவு, இருவர் உள்ளம், என் தம்பி, அஞ்சல் பெட்டி, அரச கட்டளை, அன்பளிப்பு, அன்பேவா, ஆசைமுகம், ஆதவன், ஆலயமணி, இரும்புத்திரை, எங்க வீட்டு பிள்ளை, என் கடமை, ஓடும் நதி, கண்மலர், கல்யாண பரிசு, கலங்கரை விளக்கம், குடும்பத்தலைவன், குலமகள் ராதை, குலவிளக்கு, கைராசி, சபாஸ் மீனா, சிநேகிதி, செங்கோட்டை சிங்கம், தங்கமலர் போன்ற திரைப்படங்களில் பல திரைப்படங்களில் நடித்து பெரும் சாதனையை கொண்டுள்ளார். சரோஜாதேவி அவர்கள் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வாழ்நாள் சாதனையாளர்களுக்கான இந்திய அரசு விருதினை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பத்மபூஷன் இந்திய அரசின் தேசிய விருதினை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் பத்மஸ்ரீ இந்திய அரசின் தேசிய விருதினை பெற்றார். அதைத் தொடர்ந்து இவர் ரெண்டாயிரத்தி எட்டில் வாழ்நாள் சாதனையாளர்களுக்கான ஒன்றிய அரசின் தேசிய விருதை பெற்றார். ஐம்பது ஆண்டு கால திரைப்பட வாழ்க்கையில் இருநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார் சரோஜாதேவி அவர்கள். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டங்களில் முன்னணி நடிகையாக திகழ்ந்தவர் சரோஜாதேவி அவர்கள். ஆனால் இவரின் இழப்பு திரையுலகிற்கே பேரதிர்ச்சியாக உள்ளது. இவர் மூச்சு திணறல் காரணமாக பெங்களூரில் கொலம்பியா ஏசியா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று காலை ஒன்பது ஒன்பது மணி அளவில் காலமானார். இவர் ஆத்மா சாந்தி அடைய அனைவரும் கடவுளை வேண்டிக் கொள்வோம்.